தமிழ்நாடு அரசு பெண்களின் உழைப்பை அங்கீகரிக்கும் வகையிலும் அவர்களின் சுயமரியாதையை காத்திடும் நோக்கிலும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை தொடங்கி செயல்படுத்தி வருகிறது. தமிழ்நாடு அரசை பின்தொடர்ந்து கர்நாடகா, தெலுங்கானா அரசுகள் இந்த திட்டத்தை செயல்படுத்துகின்றன. தற்போது மகாராஷ்டிரா அரசும் இதை செயல்படுத்த உள்ளது. மற்ற மாநிலங்களுக்கு தமிழ்நாடு தான் வழிகாட்டியாக இருந்துள்ளது. இந்த திட்டத்திற்கு பெயர் வைக்கும் போது உதவித்தொகை என்றில்லாமல் உரிமை தொகை என்று பெயர் வைத்ததில் கூட அரசின் நோக்கம் கொள்கையை எடுத்துரைப்பதாக இருக்கிறது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. கடந்த ஆண்டு தொடக்கத்தில் இருந்து இந்த திட்டத்திற்கான பூர்வாங்க பணிகள் நடைபெற்று வந்தன. ரேஷன் கடை ஊழியர்களும் இந்த பணியில் ஈடுபடுத்தப்பட்டு வந்தனர். எனவே புதிய ரேஷன் அட்டைகளுக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு உடனடியாக வழங்கப்படவில்லை. இந்த ஆண்டு மக்களவை தேர்தல் பணிகள் நடைபெற்று வந்ததாலும் ரேஷன் அட்டைகள் தயாரித்து வழங்கும் பணிகள் நடைபெறவில்லை. மக்களவை தேர்தல் முடிவுகள் வெளியான பின்னர் மீண்டும் அந்த பணிகள் வேகம் எடுத்து தற்போது அவை இறுதி கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் தமிழக அரசு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அந்த வகையில் புதிய ரேஷன் கார்டுகளுக்கு விண்ணப்பித்த இரண்டு புள்ளி எட்டு லட்சம் பேருக்கு அடுத்த மாதம் முதல் விநியோகிக்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. புதிய அட்டைகள் கிடைக்க பெற்றவுடன் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்ட தகுதி பட்டியலுக்குள் வருபவர்கள் இ சேவை மையங்கள் மூலம் திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம். இவ்வாறு விண்ணப்பிப்பவர்களது மனு மீது ஒரு மாதத்திற்குள் நடவடிக்கை எடுக்கப்பட்டு தகுதி இருப்பின் அவர்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் இணைய முடியும். உதாரணத்திற்கு புதிய ரேஷன் அட்டை அடுத்த மாதம் முதல் வாரத்தில் கிடைத்தவுடன் விண்ணப்பிக்கும் போது செப்டம்பர் மாதம் முதல் வாரத்திற்குள் அவர்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் இணைக்கப்பட வாய்ப்பு உள்ளது. அவ்வாறு இணைக்கப்பட்டால் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி முதல் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் அவர்களுக்கு வழங்கப்பட வாய்ப்பு உள்ளது. இதனால் புதிய ரேஷன் அட்டைகளை பெரிதும் எதிர்பார்த்து காத்துள்ளனர். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் ஏற்கனவே சுமார் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பேர் இருந்த நிலையில் கடந்த பதினைந்தாம் தேதி முதல் ஒன்று புள்ளி நாற்பத்தி எட்டு லட்சம் பேர் இணைக்கப்பட்டனர். இந்நிலையில் புதிய ரேஷன் அட்டைதாரர்களும் இணையும் பட்சத்தில் செப்டம்பர் மாதம் பயனாளர்கள் எண்ணிக்கை ஒரு கோடியே பத்தொன்பது லட்சமாக அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. மகளிர் உரிமை தொகை பெறும் பெண்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும், தொகையை அதிகரிக்க வேண்டும் என்று தற்போது கோரிக்கைகள் எழுந்து வரும் நிலையில் கவிஞரும் பாடலாசிரியருமான வைரமுத்து அரசுக்கு வேறொரு கோரிக்கையை முன்வைத்துள்ளார். சமூகத்தில் நிகழும் முக்கிய சம்பவங்கள், நிகழ்வுகள், தன்னை பாதித்த அம்சங்கள் குறித்து வைரமுத்து தனது சமூக வலைதள பக்கத்தில் அவ்வப்போது கவிதை வடிவில் பதிவிட்டு வருகிறார். அந்த வகையில் எழுத்தாளர்களின் வலியை நேற்று அவர் பதிவு செய்துள்ளார். இலக்கியத்திற்கு இலக்கியவாதிகளுக்கு ஊடகங்கள் முன்னுரிமை அளிப்பதில்லை. சிற்றிதழ்கள் குறைந்துவிட்டன. வணிக பத்திரிகைகளில் இலக்கியத்திற்கான இடம் குறைந்து வருகிறது. சமூக ஊடகங்களிலும் எழுத்தாளர்களால் தாக்குப்பிடிக்க முடியவில்லை என்று பல்வேறு புகார்களை அடுக்கினார். புத்தகங்களை அச்சிட்டு பணம் பார்ப்பது லாபம் தரக்கூடியதாக இல்லை என்றும் கூறியுள்ளார். இலக்கிய பரிசுகளும் எழுத்தாளர்கள் இறந்த பின்னர் தான் வழங்கப்படுகின்றன. எழுத்தாளர்கள் அன்றாட வாழ்க்கையை கழிப்பதற்கு மிகவும் சிரமத்திற்கு ஆளாகின்றனர். இதை மாற்ற தமிழக அரசுக்கு வைரமுத்து சில கோரிக்கைகளை முன்வைத்துள்ளார். அரசு நூலகங்களுக்கு பெருந்தொகை ஒதுக்கி புத்தகங்கள் கொள்முதல் செய்ய வேண்டும். எழுத்து, வாசிப்பு, பேச்சு ஆகியவற்றை பள்ளிகளிலேயே வளர்த்தெடுக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டு தாய்மார்களுக்கு வழங்கப்படும் உரிமை தொகைக்கு நிகராக வேணும் எழுத்தாளர்களுக்கு உரிமை தொகை வழங்கப்பட வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். முதலமைச்சராக மு க ஸ்டாலின் பதவியேற்ற பின்னர் எழுத்தாளர்களுக்கு பயனளிக்கும் வகையில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன.
தமிழ் இலக்கியத்திற்கு சிறந்த படைப்புகளை தரும் எழுத்தாளர்களுக்கு இலக்கிய மாமணி விருது வழங்கப்படுவதோடு கனவு இல்லம் கட்டித்தரப்படுகிறது. தமிழ் வளர்ச்சிக்கு பெரும் பங்காற்றியவர்களை பெருமைப்படுத்த தகைசால் தமிழர் விருது வழங்கப்பட்டு வருகிறது. எழுத்தாளர் கி ரா மறைந்த போது அவரது உடல் அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்டது. கோவில்பட்டியில் அவருக்கு மணிமண்டபமும் கட்டப்பட்டது. இவ்வாறு பல்வேறு திட்டங்களை ஸ்டாலின் அரசு முன்னெடுத்து வரும் நிலையில் வைரமுத்துவின் கோரிக்கையையும் ஏற்று பொருளாதார ரீதியாக நலிந்த எழுத்தாளர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்க முன்வருமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.